எல்லாருக்கும் காலை வணக்கங்க. நம்ம திராட்சை செடி நம்ம எப்படி நட்டு எப்படியெல்லாம் பராமரிச்சுட்டு வரோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய திராட்சை கொடி ஃபுல்லாக இப்படி தாங்க இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க ஆச்சரியத்தோட, மாடி தோட்டத்தில் அதுவும் திராட்சை பழம் வருமா, அதுவும் நம்மளுடைய ஏரியாவுக்கு வருமா, நம்மளுடைய ஏரியா ரொம்பவே வெயில் அதிகமாக உள்ள ஏரியா இல்லையா, இங்கே வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக கேட்குறீங்க. கண்டிப்பாக வருங்க. இந்த செடியை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நான் எந்த அளவுக்கு வர வச்சு எவ்வளோ காய் வச்சுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. மாடி தோட்டத்தில் அதுவும் நம்ம ஏரியாவுக்கு வரும். ஆனால் அதை வந்துட்டு நம்ம சரியான முறையில் பராமரிக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம கட்டிங் பண்ணி விடுறோம் இல்லையா, அதுவுமே சரியான டைமில் கட்டிங் பண்ணி விடணும். அப்போ தான் அது காய் வைக்கும். இல்லைன்னா வெயில் டைமில் வராது. அதாவது செடி நல்லா வளர்த்து வந்ததுக்கப்புறம் நம்ம கட்டிங் பண்ணி விடுவோம் இல்லையா, அது வந்துட்டு நல்லா வெயில் நாள் இல்லாமல் இதுக்கு மேலே மழை நாள் குளிர் நாள் அந்த மாதிரி வர டைமாக பார்த்து நம்ம கட் பண்ணி விட்டோம்னா அந்த மழை சீசன் குளிர் சீசன் எல்லாம் போய் முடியறதுக்குள்ளார நல்லா இந்த மாதிரி காய் வச்சுருக்கோம். நான் வந்துட்டு இது செடி வச்சு 1 இயருக்கு மேலவே ஆகுது. இது வந்துட்டு சின்னதாக ஒரு பார்ட்டில், ஒரு மீடியம் சைஸ் பார்ட்டில் தான் நான் ஆரம்பத்தில் காமிச்சிருப்பேன். அந்த பார்ட்டை அந்த லெவலில் பார்ட்டில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் பெருசாக கிடைச்சாலும் வச்சுக்கோங்க. மண் வந்துட்டு நான் நார்மலாக நம்ம நிலத்துல இருக்கோம் இல்லையா, அம்மா வீட்டு நிலத்துல இருந்து தான் மண் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். இன்னும் இந்த கொக்கோ பீட் அந்த மாதிரி நிறைய ஏதாச்சும் வச்சிங்கன்னா இன்னமும் செடி நல்லாயிருக்கும். இது வச்சு 1 இயருக்கு மேலே ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் விட்டு நம்ம வந்துட்டு ஒரு கட்டிங் பண்ணி விடணும். அந்த கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மழை சீசன் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி டைமில் நம்ம கட்டிங் பண்ணி விட்டோம்னா அதில் வைக்கிற பூ வந்துட்டு அப்படியே வளர்த்து வரும். இது கட்டிங் பண்ணி விடாததுக்கு முன்னவே வந்து பார்த்திங்கன்னா பூ எடுக்கும், பிஞ்சு விடாது, பிஞ்சு விட்டு நல்லா வளர்த்து வராது. நம்ம கட் பண்ணி ஒரே கட்டிங், ஒரு இலை இல்லாமல் அந்த ஒவ்வொரு கணுவுலையும் எல்லாம் கட் பண்ணி விடணும். நான் நெக்ஸ்ட் டைம் கட் பண்ணும்போது கண்டிப்பாக அதை வீடியோ எடுத்து போடுறேன். ஆல்ரெடி நான் இதை எப்படி கட் பண்ணி விட்டேன் அப்படிங்கிறதும் நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் பழைய சேனலில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி ஒவ்வொரு கணுவுலையும் ஒவ்வொரு இலை எல்லாம் இலை எதுவுமே இல்லாமல் ஒவ்வொரு கணுவுக்கும் ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா சீக்கிரமாக துளிர் வருது. அந்த மழை ஸ்டார்ட் ஆகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு விடவும் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ மழைக்கு முன்னாடி ஒரு இப்போ மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒரு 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 மாதம் போல், ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம கட் பண்ணி விட்டோம்னா, ஒரு 20 நாள் முன்னாடி கட் பண்ணி விட்டோம்னா கூட போதுமானது. அதுக்கப்புறம் துளிர் எடுத்துக்கும். நான் அடிக்கடி ஒரு 20 நாளைக்கு ஒரு டைம் இந்த டிஏபி தான் லைட்டாக கொடுப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம எனர்ஜி வாட்டர், அப்புறம் ஏதாச்சும் காய்கறி தோல், பூண்டு தோல் அந்த மாதிரியெல்லாம் இருக்கு இல்லையா, அதை எல்லாமே அந்த செடிக்குள்ளார போட்டு விடுவேன். பழத்தோல் எல்லாமே இப்போவுமே இதில் அந்த மாதிரி தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த உரம் போடும்போதும் பார்த்திங்கன்னா அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சமாக தான் போடணும். நம்ம சீக்கிரமாக வளர்த்து வரணும் அப்படின்னு அதிகமாக போட்டோம்னா செடி வந்து வெந்து போயிடும். செடிக்கு ஏற்ற மாதிரி இப்போ இது நல்லா பெரிய செடியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கேன். சின்ன செடியாக இருக்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் போடணும்.
போட்ட உடனே நம்ம வந்து தண்ணி விடணும். திராட்சை செடிக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப முக்கியங்க. அதனால தான் வெயில் நாளில் காய் பிஞ்சு விட ஸ்டார்ட் ஆச்சுன்னா இந்த வெயில் டைமில் அது கருகி போயிடும், வர்றதில்லை. மழை ஸ்டார்ட் ஆகிற டைமில் பிஞ்சு விட்டுச்சுன்னா அது நல்லா வந்துடுது. நம்ம இந்த மழை நாளே ஒரு நாளைக்கு தண்ணி விடாமல் விட்டோம்னா கூட அந்த காயெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி சுருங்கி போயிடும். அதனால் டெய்லியுமே தண்ணி விடணும். ஒரு நாள் தவறாமல் டெய்லி தண்ணி விடணும். எந்த அளவுக்கு தண்ணி நல்லா நிறைய நம்ம ஒரு நாளைக்கு 2 டைம் கூட தண்ணி விடலாம். தண்ணி நல்லா விடுறோமோ அந்த அளவுக்கு நீர் கோத்துட்டு காய் நல்லா இருக்கும். இதுக்கு மருந்துன்னு பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்குமே எதுவுமே யூஸ் பண்ணலை. ஆனால் வேறு செடிங்களுக்கு இந்த எறும்பு மருந்துலேயே அதை யூஸ் பண்ணியிருக்கேன். அதை சும்மா லைட்டாக யூஸ் பண்ணியிருக்கேன் இதுலேயுமே. மிச்சப்படி நான் மருந்துன்னு எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. அதுவுமே சும்மா லைட்டாக யூஸ் பண்ணி பார்த்தேன், அவ்வளோதான். மிச்சப்படி அதை யூஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு கிடையாது. ஏன்னாக்கா செடி நல்லாவே நோவு இல்லாமல் நல்லாவே வந்தது ஆரம்பத்துலேருந்தே. இந்த செடி வந்துட்டு நம்ம பக்கத்து ஊரில் ஒரு கார்டனில் தான் வாங்கிட்டு வந்து தான் வச்சேன். வெறும் 30 ரூபா அப்படின்னு தான் கொடுத்தாங்க. அந்த ரேட்டுக்கு தான் வாங்கிட்டு வந்து வச்சேன் நான். ஆனால் இந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு காய் வைக்கும்னு எனக்கு நான் நினைக்கல. இந்த அளவுக்கு காய் வச்சிருக்கு. இது என்ன ரகம் அப்படிங்கிறது எனக்கு இது வரைக்கும் தெரியல. இது பழுக்க ஆரம்பித்தாதான் தெரியும் போல். இது பிஞ்சு விட்டு, அதாவது பூ வச்சு காய் வச்சு பழம் அறுவடைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 120 நாள் 140 நாள் போல் ஆகிடும் போல். நான் இது வரைக்குமே இன்னும் 3 மாதத்துக்கு மேலவே ஆகுது இது பிஞ்சு விட்டு. இன்னமும் காய் இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மேலே சாம்பல் பூத்த மாதிரி இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10-20 நாளில் இது பழுக்க ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பழுத்ததுக்கு அப்புறம்தான் நமக்கே தெரிய வரும் இது என்ன ரகம் அப்படிங்கிறது. இது வரைக்குமே எனக்கு தெரியல. ஆனால் இது காயாக இருக்கும்போது நாங்கள் ஒன்று பறித்து சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே புளிப்பாக இருக்குது. என்ன ஒன்று எனக்கு வந்து பார்த்திங்கன்னா குரங்கு, எங்கள் ஊரில் குரங்கு தொல்லை அதிகம். ஆனால் இந்த குரங்கு தொல்லையிலே நான் வந்துட்டு இதை காத்துட்டு வரேன். இதுக்கு ஏதாச்சும் வேலி மாதிரி போடலாம், கம்பி வேலியெல்லாம் போடலாம் அப்படின்னா அதுவுமே வந்துட்டு கொஞ்சம் குரங்கு வந்து விட்டு வைக்காது, கொஞ்சம் சிரமம், போடுறதுக்கு வசதி பத்தலை அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன். இருந்தாலும் நான் அப்பப்போ வந்து காவல் காத்துப்பேன். சாணி வந்துட்டு மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு தெளித்து விடுமா, தெளித்து விட்டால் குரங்கு வந்துட்டு அதில் கை வைக்காதாமா அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் மாட்டு சாணத்தை நம்ம தெளித்து விட்டுட்டு திரும்ப அது பழுத்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது அது ஸ்மெல்லு வரும் இல்லையா, அதனால் நான் அதுவுமே செய்ய கிடையாது. குரங்கு வர டைமில் கொஞ்ச நேரம் மேலே வந்து இருந்தோம்னா அந்த குரங்கு போயிடும். அந்த மாதிரி தான் நான் இது வரைக்கும் காத்துட்டு வரேன். இன்னும் ஒரு 20 நாள் போல் இருந்தால் கண்டிப்பாக பழுத்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மாடி தோட்டத்துலேயோ இல்லை வீட்லேயோ இந்த மாதிரி திராட்சை கொடி வச்சு பாருங்கள். நான் மாடி தோட்டத்தில் இவ்வளோ பெரிய கொடி வந்து இவ்வளோ காய் வச்சுருக்கு. ஆனால் நீங்கள் நார்மலாக வீட்டில் காலி இடத்துல மண் தரையில் வச்சிங்கன்னா எவ்வளோ நல்லா வரும்னு பாருங்கள். இதுக்கு வந்துட்டு மெயினாக கட் பண்ணி விடுறதாங்க. தண்ணி முக்கியம். அதே மாதிரி கட் பண்ணி விடும்போது மழை ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜில் கட் பண்ணி விட்டோம்னா அந்த குளிர்காலம் முடியறதுக்குள்ளார வெயில் வர்றதுக்குள்ளார பழம் வச்சு முடிச்சிடும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.